வண்டியில் பயணம் செய்யும் போது வலிப்பு நோய் வந்துவிட்டால் அது சரியான பிறகு மற்ற வேலைகளை தொடரலாமா அல்லது ஓய்வு அவசியமா?
டெஃபினட்டாக ஃபிக்ஸடாக ஒரு டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. பட் ஆனால் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகி நார்மல் ஸ்டேட்டுக்கு வர்ற வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது தான் நல்லது. நல்லா நார்மலாக இருக்காங்க, நல்லா நார்மல் ஃபங்க்ஷனிங்காக இருக்காங்க, எஞ்சி நடக்கிறாங்க, வேறு எந்த தொந்தரவும் இல்லை, அடியெல்லாம் எதுவும் படலை, கம்ப்ளீட்லி நார்மல்னால் அவங்க வந்து நார்மல் வேலைகளுக்கு போகலாம். பட் இது வந்து ஏற்கனவே வலிப்பு வந்தவங்க, வலிப்பு இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. பட் முதல் டைம் இப்போ தான் வலிப்பு வருது, ஃபஸ்ட் டைம் அவர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டார், வலிப்பு வந்துன்னா அவர் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அது எதனால் வந்துச்சு, இது திரும்பி வர்றதுக்கான ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டான மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறது தான் முக்கியமானதாக இருக்கும்.